எல்லாம் வல்ல இறைவனின் பேரால் ஆரம்பிக்கின்றேன். அன்பானவர்களே, உங்கள் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. நேற்றைய நம்முடைய உரையில் நாமல் ராஜபக்ச வடக்கு கிழக்கிலே உள்ள சிறுபான்மையினரின் பிரச்சினைகளை தீர்க்க மாட்டோம் என்ற வாக்குறுதியை சிங்களவர்களுக்கு வழங்கி அந்த துவேஷத்தோடு சிங்கள மக்களின் வாக்குகளால் வெல்வதற்குரிய முயற்சிகளை செய்து கொண்டிருப்பதை பார்த்தோம். இப்பொழுது இன்னும் ஒரு வகையான துவேஷம் நடைமுறையில் வந்திருக்கின்றது. அதாவது தோழர் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் பயங்கரவாதம் சம்பந்தமாக பேசுகின்ற போது அவர் கூறிய விடயங்களை மாற்றி முஸ்லிம் காங்கிரஸ் முஸ்லிம்களின் தாய்மாரின் கருவறையில் தான் பயங்கரவாதம் உருவாகுகின்றது என்று அவர் பேசியதாக ஒரு ஒலி தொகுப்பை வெளியிட்டு மக்களை குழப்பியிருக்கின்றார்கள். இந்த முஸ்லிம் காங்கிரசின் இந்த மங்குரோத்து அரசியல் மிக தெளிவாக இந்த நிகழ்வின் மூலம் தெரிய வருகின்றது. முஸ்லிம் காங்கிரஸ் என்று சொல்வதா அல்லது முனாஃபிக் காங்கிரஸ் என்று சொல்வதா? ACMC, SLMC என்று இரு கட்சிகள் இருக்கின்றன. இரண்டும் அவை முஸ்லிம் காங்கிரஸ் என்று சொல்ல முடியாத கட்சிகளாக இருக்கிறது. ACMCயின் தலைவர் நேபாளத்திலிருந்து பாக்கை இறக்குமதி செய்து இது ஸ்ரீலங்கா பாக்கு என வேறு நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்த விடயங்களும் தேசிய மக்கள் சக்தியின் கைகளிலே கோவையாக உள்ளது. இது இந்த நாட்டை அழித்தாவது தங்களுடைய பொக்கெட்டுகளை நிரப்பிக்கொள்ள வேண்டும் என்பதற்காக ஏனைய மதத்தைச் சேர்ந்த அரசியல்வாதிகளை விடவும் ஒரு படி மேலே சென்று முஸ்லிம் அரசியல்வாதிகள் என்று சொல்லிக் கொள்பவர்கள் நிறைய முனாஃபிக்தனமான நயவஞ்சகத்தனமான அரசியல்களில் ஈடுபடுவதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இவர்களுக்கு முஸ்லிம் சமூகம் ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்ல வேண்டும். நீங்கள் உழைத்து கொண்டு செல்வதாயின் உழைத்து கொண்டு செல்லுங்கள், ஆனால் எங்களையோ அல்லது நாங்கள் சார்ந்திருக்கின்ற இந்த சமூகத்தின் பெயரையோ பயன்படுத்தி உங்களுடைய வியாபாரத்தை செய்ய வேண்டாம் என்பதை முஸ்லிம் சமூகம் தெளிவாக சொல்ல வேண்டும். அதாவது ஒரு காலத்திலே முஸ்லிம்களின் லீடர்ஸ் என்று சொல்லப்பட்டவர்கள் இப்போது முஸ்லிம்களின் டீலர்ஸாக வந்திருக்கின்றார்கள். அதாவது ஒட்டுமொத்த முஸ்லிம் சமூகத்தை விலை பேசி விற்கின்ற பேரம் பேசுதல் என்கின்ற அந்த விடயத்தில் ஒட்டுமொத்த முஸ்லிம் சமூகத்தையும் விலை பேசி விற்கின்ற முயற்சிகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். பாராளுமன்றம் தொடர்பான, அமைச்சரவை தொடர்பான பேரம் பேசுவதில் மட்டும்தான் இவர்களால் செய்ய முடியும். இந்த நாட்டின் தேசிய இனமான முஸ்லிம்களுக்கு என்று ஒரு நிலப்பரப்பு இருக்கின்றதா? அதுவும் கிழக்கில் அமைவதுதான் பொருத்தம் என்றால் 44% இருக்கின்ற முஸ்லிம்களுக்கு 44% காணி இருக்கின்றதா கிழக்கிலே? இல்லை, 10% கூட இல்லை என்று சொல்லும் அளவிற்கு தான் முஸ்லிம் சமூகம் முடக்கப்பட்டு கிடக்கின்றது. ஒவ்வொரு முஸ்லிம் ஊர்களையும் பார்க்கின்ற போது அந்தந்த முஸ்லிம் ஊர்கள் ஆபத்தான கட்டத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றன. இதில் முதன்மையாக இருப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கின்ற ஒரு ஊர் என்று சொன்னால் காத்தான்குடி. கிட்டத்தட்ட 50 வருடங்களுக்கு முன்பிருந்தே கிழக்காசியாவில் மிக சனத்தொகை நெரிசல் கூடிய இடம் என்று கூறுகிறார்கள். இப்படித்தான் 1988ஆம் ஆண்டும் நான் வெளிநாட்டிலிருந்து கொழும்புக்கு வந்திருந்த நேரத்திலே அந்த டொலரை மாற்றுவதற்காக ஒரு இடத்திற்கு சென்றிருந்தேன். அங்கிருந்த நபர் என்னிடம் கேட்டார், நீங்கள் எந்த ஊரை சேர்ந்தவர் என்று. நான் காத்தான்குடி என்று சொன்னேன். அப்போது அவர் காத்தான்குடி மக்களை நினைத்து மிகவும் ஆத்திரப்பட்ட நிலையில் என்னோடு பேசினார். அதாவது அந்த கால பகுதியில் தான் காத்தான்குடிக்கு வந்த திருமதி ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கா அவர்களும் கலாநிதி பதியுத்தீன் மஹமூத் அவர்களும் மேடையிலே வைத்து அவமானப்படுத்தப்பட்ட காலமாக இருந்தது. அப்போது அதிகமான மக்கள் SLMCயை ஆதரித்துக் கொண்டிருந்த நேரத்திலும் கூட அந்த நபர் மிகவும் ஆத்திரப்பட்டு என்னிடம் சொன்னார், கலாநிதி பதியுத்தீன் மஹமூத் அவர்களுக்கு ஒரு மரியாதையை இந்த சமூகம் செலுத்தி இருக்கலாமே, என்னதான் அரசியல் இருந்தாலும் அவர் ஒரு அரசியல் தலைவர் என்று சொல்வதை விட ஒரு சமுதாயத்தின் தலைவராகத்தானே நாம் அவரை பார்க்கின்றோம் என்று சொல்லி.
அந்த அளவிற்கு மக்களுக்கு வெறி ஊட்டப்பட்டிருந்தது. அதாவது இனத்துவேஷம் என்கின்ற வெறி SLNCயால் ஊட்டப்பட்டிருந்தது. அப்போது இருந்த தலைவர் கூட, அந்த ஸ்தாபக தலைவர், அவர் அடிக்கடி போராளிகள் என்றும் வீர முஸ்லிம்கள் என்றும் இந்த மக்களை உசுப்பேத்தி கொண்டிருந்த காலம் அது. அதனால் தான் அவர் என்ன சொன்னாலும் செய்வதற்கு மக்கள் தயாராக இருந்தார்கள். கடைசியில் காத்தான்குடியின் மானம் மரியாதை எல்லாமே அந்த நேரத்தில் சிதைந்து காணப்பட்டது. இப்போது முஸ்லிம் சமூகத்தின் மானம் மரியாதை எல்லாம் சிதைந்து காணப்படுகின்றது. இந்த கட்சிகளிலே இந்த முஸ்லிம் என்கின்ற பெயரை வைத்திருக்கின்ற அல்லது இந்த முஸ்லிம் என்கின்றவர் தலைவராக இருக்கின்ற கட்சிகளிலே அங்கத்துவம் வகிப்பவர்களெல்லாம் ஒரு தேர்தலுக்கு அந்த கட்சியுடன் இல்லை. ஏனென்று சொன்னால் எல்லோருமே தலைவரிலிருந்து தொண்டன் வரை எல்லோருமே சுயநலத்திற்காக அரசியல் புரிவார்கள். இந்த சுயநல அரசியல் மாற்றப்பட வேண்டும். முஸ்லிம்கள் என்று சொன்னால் அவர்கள் நடுநிலையான ஒரு சமூகம் என்று அல் குர்ஆன் முஸ்லிம்களை கூறுகின்றது. அப்படியாயின் நடுநிலையான சமூகம் எப்படி வாழ வேண்டும் என்று வரையறைகள் இருக்கின்றன. அந்த வரையறைகளை மீறி நாங்கள் நடுநிலையான சமூகம் அல்ல, நாங்கள் சுயநலமான சமூகம் என்று நாம் வாழ்ந்து கொண்டிருந்தால் இந்த நாட்டில் மட்டுமல்லாமல் முழு உலகத்திலுமே முஸ்லிம்கள் என்றால் அவர்கள் சுயநலவாதிகள் என்கின்ற அந்த கருத்து பரவலாக ஏற்றுக்கொள்ளப்பட்டுவிடும். எனவே முஸ்லிம் பெயரை வைத்துக் கொண்டிருப்பவர்கள் அல்லது முஸ்லிம் தாய் தந்தையர்களுக்கு பிறந்தவர்கள், இவர்களுக்கு அதிகமான கடமைகள் இருக்கின்றன. அதாவது நேர்மை, உண்மை, நம்பிக்கை இவற்றுக்கெல்லாம் பேர் போனவர்கள் ஒரு காலத்தில் முஸ்லிம்கள். இப்போது ஏமாற்றுபவர்கள், கட்சி மாறுபவர்கள், கொப்பு தாவுபவர்கள், தொப்பி திரட்டுபவர்கள் என்றெல்லாம் முஸ்லிம்களை பேர் கூறி அழைக்கின்ற அளவிற்கு எங்களுடைய நடவடிக்கைகள் மோசமாகிவிட்டது. எனவே துவேஷத்தை அல்லது தாம் விரும்பும் கட்சியை ஆதரிக்க வேண்டும் என்பதற்காக, தாம் விரும்புகின்ற நபரை ஆதரிக்க வேண்டும் என்பதற்காக இந்த நாட்டு நலனில் அக்கறை செலுத்துபவர்கள் மீது சேறு பூசுவது என்பது மிக கேவலமான செயலாகும். இந்த செயலிலே இருந்து இந்த முனாஃபிக் அரசியல்வாதிகள் தங்களது நடவடிக்கைகளை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று கேட்டு இறைவன் நாடினால் நாளையும் சந்திப்போம். நன்றி.